செய்யாறு அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 21/6/2024 இன்று உலக யோகா தினம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் தலைமை ஏற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் இந்த விழாவினை சிறப்பு.
கடத்துகின்ற ஒரு செயலாகத்தான் இருக்கும். அல்ல அன்றன்றைய பாடங்களை அன்றன்றைக்கே பயில்கின்ற ஒரு கால அட்டவணையை நீங்கள் போட்டுக்கொண்டு அதன்படி செயல்படணும். இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் பல சிறப்புகளை பெற்ற பள்ளி. குறிப்பாக கடந்த 2 ஆண்டுகளாகவே இந்த பள்ளியில தேர்ச்சி மட்டுமல்ல, பிற போட்டிகளிலும் நம்ம பள்ளி மாணவிகள் மாவட்ட அளவில் மாநில அளவிலையும் சிறப்பிடம்லாம் பெற்றிருக்காங்க. அதற்காக உங்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பள்ளிக்கூடம் ஒரு கண்ட்ரோல்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்க தலைமை ஆசிரியை அரும்பாடுபட்டு வருகிறாங்க. அதையெல்லாம் நாங்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு சப்போர்ட்டிவா டீச்சர்ஸ் எல்லாம் நீங்க இருக்கீங்க. டீச்சர்ஸோட ஒரு கூட்டு முயற்சி, அனைவருடைய ஒரு கூட்டு முயற்சியால தான் எந்த ஒரு செயலுமே சிறப்பான இடத்தை அடைய முடியும். அதற்கு ஒரு உதாரணமாக இந்த பள்ளி திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதில் ஐயமில்லை. இன்றைய தினம் யோகா தினம். ஆக்சுவலி இன்னைக்கு நீங்க எல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை நேரில் காணுகின்ற ஒரு வாய்ப்பை பெற இருக்கிறீர்கள். துரதிருஷ்டவசமாக வேறு பணி காரணமாக அவர் வர இயலவில்லை. இருந்தாலும் அவர் சொன்னது உங்க அளவுல நீங்க போயிட்டு அந்த சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடுங்க அப்படின்னு பணிக்கப்பட்டதன் அடிப்படையில இன்றைக்கு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், உடல் இருந்தால்தான் உயிர் வாழ முடியும். அதனால உடல் நல்ல உடல் இருந்துச்சுன்னா உயிர் அதிக நாள் தங்கும். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் யோகக்கலையை பின்பற்றினாங்க. மேலை நாடுகள்ல அது ஆரம்ப கட்டத்துல இல்லை. இன்றைக்கு நம்ம நாட்டை பார்த்துட்டு உலக நாடுகள்லாம் இப்ப யோகா பயிற்சி செய்யறாங்க. நமக்கே ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால அதை பத்தி அறிவு இல்லாம தான் இருந்தது. ஆனா நான் 2001லிருந்து 2003 வரை யோகா பயிற்சி பெற்றேன். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. காஞ்சிபுரத்துல ஆழ்வார் பங்களான்னு ஒண்ணு இருக்கு, ஆயுர்வேத மருத்துவமனை. அங்க யோகா சொல்லி தருவாங்க. பொதுவாக அந்த சன் டிவில ஆசான் ஆண்டியப்பன் ஒருத்தர் வந்தார், கேள்விப்பட்டீங்களா? உங்க குழந்தைங்களுக்கு தெரியுது வாய்ப்பு இல்லை, டீச்சர்ஸ் எல்லாம் தெரியும். அவர் அந்த சன் டிவில 1 hour program பண்ண பிறகுதான் யோகான்னா என்ன, அது எப்படி நம்ம உடலுக்கு நல்ல பயன்களை தருதுன்றத அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பா இருந்தது. உண்மையிலே நீங்க ஒன்றும் அதிகம் செய்ய தேவையில்லை, ஒரு 15 நிமிடங்கள் தான். ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிடம் அதற்காக நீங்க ஒதுக்கிட்டீங்கன்னா மீதி இருக்கிற 23.75 மணி நேரம் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும்.
ஒரு சேரா ஏத்தணும். இந்த காஸ்டியூம் வந்து
6, 7, 8. அடுத்து பர்வதாசனம். 1, 2, 3. நல்லா நேரம் வைங்க. 4, 5.
காற்று வேகமாக உள்ளே இழுத்து வயிறு வீங்குது. நார்மலாகவே வந்து சுவாசம் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணால் ஆயில் அதிகம் இருக்கும். இன்னும் நம்ம அப்படியே உள்டாவாக மாற்றிக்கணும். காற்று விடும்போது வயிறு பெருசாகும். காற்று இது ஆகும்போது இது ஆனால் எப்படியா தான் இருக்கும்.
நம்ம 4 சொல்றப்ப என்னம்மா சரிங்க எல்லாரும்? 5 சொல்றப்ப அதை தான் சார் சொல்றேன். 4 சொல்றப்ப காற்றை வந்து வயிறை வந்து
நல்லா காற்றை மெதுவாக சுவாசம் பண்ணி வயிறு வீங்க வைக்கணும். நல்லா இழுத்துக்கணும். வயிறு நல்லா விடும்போது வயிறு நல்லா வீங்கும்.
Three, 4, breathe in, 2 more, breathe in. 5, breathe out. 6.
ஃப்ரீயா ஜுரம் வராது, ஜாலியா இருக்கும். ஆனா என்ன பண்ணலாம், ஒரு அரை மணி நேரம் செய்வீங்களா? Very good, very good.